Hi friends, welcome to my channel heart world. நம்ம வந்து தொடர்ந்து அருண் அனிதா கதையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அனிதாவுக்கு அருணுக்கும் பெண் குழந்தை பிறந்து வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து பேர் சூட்டுலாம் வச்சாங்க. அப்புறம் 5 மாதம் அம்மா வீட்டில் அனிதா இருந்தா. அருணும் அனிதாவும் ஏற்கனவே சிட்டியில் சென்னையில் தான் இருந்தாங்க. அருணோட அம்மா அப்பா ஊருக்கு 5 மாதம் கழித்து குழந்தைய கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போய் தொட்டில் போட்டு அங்கே 2 நாள் இருந்துட்டு சென்னைக்கு அப்புறம் அவங்க வாடகை வீட்டில் இருந்தாங்க. அங்கேயே கூட்டிகிட்டு போயிட்டான். அனிதாவும் குழந்தைய நல்லபடியாக பார்க்குற அளவுக்கு வந்துட்டா. அங்கே போய் நல்லா சந்தோஷமாக இருந்தாங்க. அப்புறம் ஒரு வருஷம் ஆணுச்சு. குழந்தைக்கு கேக்கு வெட்டுறதுக்காண்டி ஊருக்கு வந்தாங்க. சொந்தங்கள்லாம் கூப்பிட்டு சாப்பாடு போட்டு நல்லா சந்தோஷமாக கேக்கு வெட்டினாங்க. வெட்டின அப்புறம் 2 நாள் இருந்துட்டு சென்னைக்கு போயிட்டாங்க. ரெண்டாவது குழந்த அனிதா மாதமாகனா. அப்புறம் அனிதாவை ஹாஸ்பிட்டல்லாம் கூப்பிட்டு போய் செக்கப்லாம் பண்ணி நல்லபடியாக சந்தோஷமாக இருந்துக்கிட்டு இருந்தாங்க. 9 மாதம் ஆணுச்சு. அனிதாவை மறுபடியும் அம்மா வீட்டில், அனிதாவோட அம்மா வீட்டில் கொண்டு அருண் விட்டுருந்தான். 9 மாதம் ஆகையும் அனிதாவை அவங்க அம்மா வீட்டில் கொண்டு விட்டுட்டு சென்னைக்கு அருண் வேலைக்கு போயிட்டான். அங்கே போய் ஒரு 10 நாளில் அங்கே என்ன நடந்துச்சுன்னா, அருண் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக ஃபோனே எடுக்கலை. அனிதா கால் பண்ணி பண்ணி பார்த்தா ஃபோன் எடுக்கவே இல்லை. என்னாச்சுன்னு தெரியல, பயத்தில் இருந்தா. அப்புறம் மறுநாள் அருணோட ஃப்ரெண்டு ஃபோன் போட்டாங்க. என்னன்னா, என் வீட்டுக்கார் ஃபோன் போட்டேன், நான் அவங்க எடுக்கவே இல்லை, என்னாச்சுன்னு சொல்லுங்கள் அப்படின்ட்டு கேட்டால். அதுக்கு சொன்னாங்க, பைக்கில் போகும்போது அருண் கீழே விழுந்துட்டான், அதான் நாங்கள் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கோமா, நீயும் உங்கள் வீட்டில் எல்லாரையும் கூப்பிட்டுட்டு வா அப்படின்னு சொல்லி அருணோட ஃப்ரெண்டு சொன்னாங்க. அப்புறம் எல்லாருக்கும் ரொம்ப கவலையாயிடுச்சு. அனிதா மொதல் குழந்தையும் கூட்டிக்கிட்டு 9 மாதம் வயிற்றுல இருந்துச்சு. அம்மா சீதாவையும் கூட்டிக்கிட்டு பஸ்ஸில் சாயந்தரமே கிளம்பி சென்னைக்கு போயிட்டாங்க. போன இடத்துல அங்கே போய் பார்த்தா பெரிய அதிர்ச்சி. என்னென்னா, தலையில் நல்லா அடிபட்டு அருணுக்கு ஞாபகமே யாரையுமே இல்லாமல் போயிடுச்சு. அதில் ஒரே ஒரு அதிர்ஷ்டம் என்னென்னா, அனிதாவையும் அவங்க குழந்தையையும் அருண் மறக்கலை. பக்கத்தில் அவங்க ஃப்ரெண்டை கூட யாரையுமே தெரியலை. ஆனால் என் மனைவியை பார்க்கணும், என் குழந்தைய பார்க்கணும், கூட்டிகிட்டு வாங்க, அதை மட்டும்தான் அருண் சொல்லிக்கிட்டே இருந்தான்.
அருண் வந்து ஒரு குழந்த மாதிரி மாறிட்டான். அங்கேருந்து ஒரு 15 நாள் ஹாஸ்பிட்டலில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லாம் இருந்தாங்க. குழந்தையும் வச்சுக்கிட்டு சீதாவும் அங்கே இருந்தாங்க. சீதாவோட தம்பியும் ஒன்றா மறுபடி வந்திருந்தாங்க. அவங்களும் ஒன்றா இருந்து பார்த்துக்கிட்டாங்க. அனிதாவை வெளியிலே விட மாட்டான். என் பக்கத்திலே இரு இரு அப்படின்னு சொல்லி அனிதா வந்து பக்கத்திலே இருந்து சாப்பாடெலாம் ஊட்டி விட்டு அருணை நல்லபடியாக பார்த்துக்கிட்டா. சீதாவும் குழந்தையும் நல்லபடியாக ஒன்றா இருந்து ஹாஸ்பிட்டலில் இருந்து பார்த்தாங்க. ஊசி மருந்து போட போட கொஞ்சம் கொஞ்சமாக ஞாபக சக்தி வந்தது. அப்புறம் டாக்டர் சொன்னாங்க, இனி மாதம் மாத்திரை மாதிரி போடுங்க, நீங்கள் இனிமேல் ஊருக்கு போகலாம், டிஸ்சார்ஜ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் சீதா டிஸ்சார்ஜ் பண்ண உடனே அனிதாட்ட, இனி இங்கே இருக்காண்டாம், நம்ம சொந்த ஊருக்கே போயிடலாம் அப்படின்ட்டு குழந்தைகளையும் கூட்டிக்கிட்டு சீதா வந்து ஒரு வண்டியில் பொருள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு சீதா வந்து இப்போ தான் வீட்டுக்கே கூட்டிக்கிட்டு வந்துட்டா. வந்து ஒரு 20 நாளில் ரெண்டாவது பெண் குழந்தை பிறந்துச்சு. அருணையும் மாத்திரை கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்லபடியாக ஆகிக்கிட்டு இருந்தான். அருண் அனிதாட்ட சொன்னால், நம்ம ஒரு வாடகை வீட்டில் பார்த்து இருப்போம், நம்ம பார்த்துக்கலாம், நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கத்து ஊரில் ஒரு வீடு பார்த்து வாடகைக்கு போனாங்க. அங்கே போய் ஒரு அருண் வந்து சின்ன பிள்ளையிலே சென்னையிலே இருந்ததுனால சொந்த ஊரில் யாருமே தெரியாது ரொம்ப. ஏன்னா தொழில் இங்கே பார்க்க தெரியாது. இங்கே அவன் என்ன முடிவு பண்ணான்னா, இங்கே கிடைக்க காய்கறி எல்லாத்தையும் கிராமத்தில் கிடைக்கிறத சென்னைக்கு அவங்க ஃப்ரெண்டு மூலியமாக இங்கேருந்து அனுப்பி விட்டுக்கிட்டு இருந்தான். கொஞ்சம் சம்பளம் கிடைக்கிற மாதிரி பஸ்ஸில் ஏற்றி அனுப்பி விட்டுக்கிட்டு இருந்தான். அந்த வேலையை சொந்தமாக பார்த்துக்கிட்டு இருந்தான். 2 குழந்தைய வச்சு சந்தோஷமாக பக்கத்தூர்லேயே வாடகை வீட்டில் இருந்தாங்க. சீதாவும் போய் பார்த்துக்கிடுவா அப்பப்போ. அப்புறம் அருண் சொன்னால், ஒரு வாடகை கடை வாடகைக்கு வருதுமா, நம்ம அதில் கடை போடுவோம், காய்கறி கடை அப்படின்ட்டு அனிதாட்ட சொன்னான். அதுக்கு அனிதா என்ன சொன்னான்னா, இப்போ வேண்டாம், கொஞ்ச நாள் போகட்டும் அப்படின்னு சொல்லி பார்த்தா. அவன் கேட்கல, நான் சொந்தமாக நடத்தணும், நல்லா மெயின் ரோட்டில் கடை வந்திருக்கு அப்படின்னு சொன்னான்னு. சரி சரி வைங்க உங்கள் இஷ்டம் அப்படின்னு சொல்லி அனிதாவும் சொல்லிட்டா. அருணுக்கு வந்து காய்கறி கடையிலே வியாபாரம் பார்த்ததுனால அதில் உள்ள எப்படி நடத்தணுங்கிறது கொஞ்சம் நல்லா தெரியும். நல்லா காய்கறியாக நல்ல வியாபாரம் நல்லா இருந்துச்சு. ஊர் மக்கள்லாம் நல்லா பரவாயில்ல, நல்லா கடை வியாபாரம் போகுது அப்படின்னு சொல்லி எல்லோரும் பேசினாங்க.
அனிதாவும் 2 சின்ன குழந்தை இருக்கிறதுனால கடைக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி அருணும் சொல்லிட்டான். தனியாக தான் அருண் பார்த்துக்கிட்டு இருந்தான். பக்கத்து கடைக்காரங்க கொஞ்சம் துணையாக இருப்பாங்கன்னு சொல்லி அவங்கள கடையில் விட்டுட்டு மார்க்கெட்டில் போய் காய்கறி எடுத்துகிட்டு வருவான் அருண். அவங்க இதான் சாக்குன்னு சொல்லி காசு எல்லாத்தையும் ஏமாற்றிட்டாங்க. கல்லாவில் இருக்கலாம் வியாபாரம் பண்ணுறது எல்லாத்தையும் ஏமாற்றிட்டாங்க. இவங்க அருணுக்கு கொஞ்ச நாளாக தெரியவே செய்யலை. வியாபாரம் நல்லா இருக்கும், ஆனால் லாபமே இருக்காது. அருணுக்கு அப்படியே கடையை நடத்துன்னு சொல்லி கடைங்க வெளியில் வட்டிக்கு வாங்கி காய்கறி வாங்கி வாங்கி நடத்த ஆரம்பித்தான். அது அப்படியே போக போக கடன் அதிகமாயிட்டு, வட்டி அதிகமானதுனால அப்படியே நடத்த முடியலை கடையை. அனிதாவுக்கு எதுவுமே தெரியாது. ஏன்னா அனிதாட்ட சொன்னால் ரொம்ப கஷ்டப்படுவான்னு சொல்லி அருண் அவன் சோகத்தை அவனே பார்த்துக்கிட்டான். வீட்டுக்கு வந்தால் சந்தோஷமாக பிள்ளைகள்கிட்ட சந்தோஷமாக இருப்பான். யாருக்குமே சீதா குடும்பத்துக்கு யாருக்குமே தெரியாது கடை வந்தது. அப்புறம் அடுத்தவங்க மூலமாக அனிதா தெரிஞ்சுக்கிட்டா. கேட்டதுக்கு ஆமாம்மா எனக்கு எப்படின்னே தெரியல, வியாபாரத்தில் லாபமே இல்லை அப்படின்னு சொன்ன உடனே கொஞ்சம் கொஞ்சமாக விசாரிக்கையில் தான் தெரிஞ்சுது பக்கத்தில் உள்ளவங்க தான் எல்லாம் ஏமாத்துனாங்க அப்படின்னுட்டு. அருண் வந்து அனிதாட்ட ரொம்ப கவலைப்பட்டு அழுதுட்டான். நான் என்ன பண்ணனே தெரியலம்மா, நான் நல்லா தான் உழைச்சேன், என்னை எல்லோரும் ஏமாற்றிட்டாங்க, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு சொன்னான். அதனால் அனிதா சொன்னால், நீங்கள் தைரியமாக இருங்க, நமக்கு தேவை நீங்கள் உயிரோடு நல்லபடியாக இருந்தாலே போதும். நம்ம இடம் வீட்டு மனைக்கு வாங்கி போட்டிருந்தீங்கல்ல, அதை விற்று கடனை எல்லாத்தையும் அடைங்க அப்படின்னு சொன்னான். அருணும் அதே மாதிரி அந்த இடத்த விற்று கடனெல்லாம் அடைச்சான். அடைச்ச அப்புறம் அவனுக்கு அந்த கடையை நடத்துறதுக்கு விருப்பம் இல்லை. எனக்கு இங்கே இருக்க பிடிக்கலை, நான் சென்னைக்கே போகணும், நீ கொஞ்ச நாளைக்கு உங்கள் அம்மா வீட்டில் இரு, நான் சென்னையில் போய் வேலை பார்க்குறேன், அங்கே போய் நான் வீடு பார்த்த அப்புறம் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னான். சரி, அருணுக்கு இங்கே இருக்க பிடிக்கலன்னொன்னு அனிதாவும் சரின்னு சொல்லிட்டா. சீதாவுக்கு அவங்க வீட்டுக்கு ராமுக்கு எல்லாத்துக்கும் கொஞ்சம் கவலை தான் இருந்தாலும் சரி நேரம் நமக்கு சரியில்லை அப்படின்னு சொல்லி ரெண்டு குழந்தைகளையும் அருணும் சீதாவும் 2 குழந்தை போதுன்ட்டு இருந்தாங்க. அப்புறம் சீதா வந்து ஆசைப்பட்டா ஒரு பையன் பிறக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டோன்னு 3வது குழந்தையும் பெற்றுக்கிட்டாங்க. 3வது குழந்தை பையன் பிறந்துச்சு. பையன் பிறந்து ஒரு 6 மாதத்துல அருண் வந்து அங்கே வீடு பார்த்து அனிதாவை சீதாட்டே, அத்தை நான் என் பிள்ளைகளையும் நான் அனிதாவே நான் அங்கே கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னோடனே வேண்டான்னு சொல்லி பார்த்தாங்க. இல்லை எனக்கு நான் அங்கே தான் இருக்க போகிறேன், என்னால் பிள்ளைகளை பிரிஞ்சு இருக்க முடியலை அப்படின்னு சொன்னோன்னே அங்கேயே கூட்டிகிட்டு போயிட்டாங்க.
அங்கே ஒரு வீட்டில், வாடகை வீட்டில் ஒரு வயசான அம்மா, அவங்க அங்கே தான் அவங்க வீட்டில் தான் வாடகைக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அங்கேயும் நல்லா பாதுகாப்பாக இருந்துச்சு. 3 குழந்தைகளையும் வச்சுக்கிட்டு அனிதா சென்னைக்கு மறுபடியும் போனால். அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நல்லா போய்கிட்டு இருந்தது. அப்புறம் தள்ளுவண்டியில் போட்டு காய்கறி விற்றான் அருண். 2 பெண் குழந்தைங்களையும் ஸ்கூலில் சேர்த்து ஸ்கூலுக்கு போய்கிட்டு வந்தாங்க. பையன் வந்து சின்ன பையனாக 1 வயசாக இருந்துச்சு. அருணுக்கு வந்து எப்போவுமே சொந்த கடை வைக்கணுங்கிறதுல ரொம்ப ஆசை, ஆர்வமும் இருந்தது. அது உழைப்பும் நல்லா உழைப்பான். டேலண்ட்டு, சாப்பாடு கூட முக்கியம் இல்லாமல் அவ்வளோ உழைப்புக்கு முன்னுரிமை கொடுப்பான். சென்னையிலே மார்க்கெட்டில் ஒரு கடை வாடகைக்கு வந்துச்சு. நான் அதை நடத்துகிறேம்மா அப்படின்னு வந்து அனிதாட்ட சொன்னான். அனிதாவும் சரின்னு சொல்லி வாடகை கடை நடத்துனாங்க. கொஞ்சம் கடை வாங்கி அதை காய்கறியெல்லாம் வாங்குறதுக்கு கடை வாங்கி நடத்துனாங்க. கடை திறந்து மார்க்கெட்டில் கடை, சொந்த கடை வச்சுருந்தாங்க. அருணுக்கு அளவில்லா சந்தோஷம். ஏன்னா வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டு மறுபடியும் ஒரு கடை நமக்கு நம்ம வச்சுருக்கோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம். அனிதாவும் 2 குழந்தைகளையும், பெண் குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு இனி நம்மளும் கடைக்கு போகணுன்னுட்டு சின்ன பையனை கூட்டிகிட்டு சாப்பாடு செஞ்சுட்டு தினமும் 10 மணினா கடைக்கு போயிடுவா. வாழ்க்கை உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. மார்க்கெட்டில் கடை வச்சு வியாபாரமும் தினமும் நல்லா போய்கிட்டு இருந்தது. நல்லா மூட்டை கணக்கில் விற்க ஆரம்பிச்சிட்டு வச்சு ஒரு வாரத்துக்குள்ளே நல்ல வியாபாரம். அருணுக்கு ரொம்ப சந்தோஷம். இனிமேல் நம்ம சென்னையிலே இடம் வாங்கி வீடு கட்டிடுவோம், பிள்ளைகளை நல்லபடியாக படிக்க வைக்கணும், இனி நம்மளுக்கு எந்த கஷ்டமும் கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு அனிதாவும் அருணும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. 3 குழந்தைகளையும் வச்சுக்கிட்டு கரெக்டாக கடை வச்சு 9 நாள் தான் ஆகியிருந்தது. அனிதா சாப்பாடு கொண்டுக்கிட்டு அன்னைக்கு போனால். அருண் அன்னைக்கு சந்தோஷமாக 4 மணி வரைக்கும் அனிதா இருப்பாள். ஸ்கூலில் இருந்து பிள்ளைகளை கூட்டிகிட்டு வருவாள். ஜாலியாக ரொம்ப சந்தோஷமாக அன்னைக்கு வந்தாங்க. அருண் அன்னைக்கு பைக்கில் வரையில் சொன்னான். அவனுக்கு என்ன தோணுச்சுனே தெரியலை. அனிதாட்ட வண்டியில் அனிதா பின்னாடி இருந்தா நம்ம மறுபடியும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணலாமா அப்படின்னு அருண் சொன்னான். அனிதா சிரிச்சுக்கிட்டே சொன்னா, 3 குழந்தைங்க இருக்குது, நீ என்னம்மா பேசுகிற, வாயை வச்சுட்டு நீ வண்டியை ஓட்டு அப்படின்ட்டு அனிதா சொன்னா சிரிச்சுக்கிட்டே. அருண் சொன்னால், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா, வியாபாரமும் நல்லா இருக்குது, நீ நம்ம வாழ்க்கையில் எப்போவும் சந்தோஷம்தான் அப்படின்னு வந்துட்டு சொன்னான். வீட்டில் கொண்டு விட்டுட்டு அருண் வீட்டுக்குள்ளே கூட போகலை. வாசலில் நின்று விட்டுட்டு நான் கடைக்கு போயிட்டு வரேம்மா, நைட்டு வந்துடுவேன் அப்படின்ட்டு போனான்.
நைட்டு ஆக ஆக அனிதாவுக்கு என்னன்னே தெரியலை, உடம்புக்கு முடியாமலே ஆயிட்டு ஒரே படபடப்பு. அவளுக்கே தெரியாமல் ஒரு கவலை மனசில் என்னன்னே தெரியல இருந்துச்சு. பக்கத்தில் இருக்க பொண்ணு கூட கேட்டாலாம், என்னக்கா என்ன ஆச்சு உங்களுக்கு, ஆள் ஒரு மாதிரியாக இருக்கீங்க அப்படின்ட்டு. என்னன்னே தெரியல, எனக்கு மனசு ரொம்ப கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்லி அனிதா சொன்னான். குழந்தைங்க 3 பேரும் தூங்கிட்டாங்க. 10 மணி ஆகுது. 10 மணி ஆகையும் அருண்கிட்ட ஃபோன் போட்டா, எப்பம்மா வருவ அப்படின்ட்டு. அதுக்கு அருண் என்ன சொன்னான்னா, இன்னைக்கு கொஞ்சம் கடையில் வேலை இருக்குமா, சாம்பார் வெங்காயம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணணும், நான் இன்னைக்கு ஒரு நாளும் நான் இங்கே தங்கி கடையில் இருந்து க்ளீன் பண்ணிடுறேன், நாளையிலேருந்து நம்ம எப்போதும் ஒன்றாவே இருப்போம், கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டோம்னா கடை கொஞ்சம் நல்லா ஆயிரும் அப்படின்னு சொல்லி சொன்னான். அதான் அனிதாவும் சொன்னால், குழந்தைகள்லாம் தூங்கிட்டாங்கம்மா, நானும் வரட்டுமா அப்படின்னு கேட்டா. இல்லைம்மா, இன்னைக்கு ஒரு நாள் தான் நம்ம ரெண்டாக பிரிஞ்சிருக்க போகிறோம். அனிதா வந்து எப்போதுமே அருண் இல்லாமல் சாப்பிட மாட்டா, நீ வந்து சாப்பிட்டாது போம்மா அப்படின்ட்டு அனிதா சொன்னா. இல்லைம்மா நீ சாப்பிடு, நாளையிலேருந்து நம்ம ஒன்றாவே இருந்து சாப்பிட்டோம், வேறு கடையிலையும் ஒன்றாவே தான் இருப்போம், நமக்கு இனிமேல் பிரிவுங்கிறதே கிடையாது அப்படின்னு நைட்டு 11 மணிக்கு ஃபோன் பேசினாங்க. சரிம்மான்னுட்டு அப்புறம் அனிதா என்ன பண்ணா, தோசை சுட்டு வச்சுருந்ததை சாப்பிட்டுட்டு அருணும் அங்கே கடையில் சாப்பிட்டுட்டு அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான். அனிதா காலையில் எந்திரிச்ச உடனே 5, 5:30 இருக்கும் ஃபோன் போட்டு எங்கம்மா இருக்க அப்படின்னு அருணை கேட்டதுக்கு, நான் மார்க்கெட்டில், பெரிய மார்க்கெட்டில் நிற்கேன் காய்கறி எடுக்கிறதுக்கு, நான் 7 மணிக்கெலாம் வந்துடுவேம்மா அப்படின்னு சொன்னான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போவுமே வீடியோ ரொம்ப லாங் ஆகிட்டு, நம்ம இதுக்கு அடுத்து உள்ளதை நாளைக்கு பார்க்கலாமா? கண்டிப்பாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.